கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான புதிய விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டன. இனி இதுவரை விடுபட்ட பெண்களுக்கு பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிதாக திருமணமான பெண்களுக்கு பணம் வழங்கப்படும். முன்பு முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டு உள்ளது. அதேபோல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படும். முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் வழங்கப்படும். புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் பணம் வழங்கப்படும். இதில் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் தமிழ்நாட்டில் கூடுதலாக கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆயிரமானது அடுத்த இரண்டு வாரங்களில் அவர்களின் பெயர்கள் சரிபார்க்கப்பட்டு ஏற்கப்பட்டு ஜூலை பன்னெண்டாம் தேதிக்குள் புதிய பயனாளிகள் பெயர்கள் சேர்க்கப்படும். ஜூலை பதினான்காம் தேதி ஒரு ரூபாய் அவங்க அவர்களது வங்கி கணக்கிற்கு அனுப்பி சோதனை செய்து ஜூலை பதினைந்தாம் தேதி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள். அதேபோல் ஆகஸ்ட் மாதமும் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டத்தில் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்கள் புதிதாக திருமணமான குடும்ப தலைவிகள் விண்ணப்பம் செய்ய முடியும். அருகே உள்ள நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி அலுவலகங்கள் சென்று இதற்கான விண்ணப்பங்களை பெறலாம். இ சேவை மையங்களிலும் விண்ணப்பங்களை செய்யலாம். அதை பூர்த்தி செய்து கொடுக்கலாம். நாம் பூர்த்தி செய்த விண்ணப்பத்திற்கான அத்தாட்சி செல்போன் எண்ணிற்கு குறுந்தே குறுஞ்செய்தியாக வரும். ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் இ சேவை மூலம் விண்ணப்பம் செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ரேஷன் அட்டையில் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா ஒரு கிலோ துவரம் பருப்பு முப்பதுக்கும் ஒரு லிட்டர் பாமாயில் இருபத்தைந்துக்கும் மானிய விலை வழங்கி வருகிறது. இதற்கான ஒப்பந்த புள்ளி காரணமாக சரியாக கிடைக்காமல் இருந்து வருகிறது. ஸோ பாமாயில் துவரம் பருப்பு கிடைக்காத ஆட்கள், இந்த ஜூன் மாதத்தில் கிடைக்காத ஆட்கள் ஜூலை மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.